வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். டெங்கு மற்றும் மலேரியா காய்ச்சலை கட்டுப்படுத்துவதற்கான செயல் திட்டத்தை அடுத்த 20 நாட்களுக்குள் வகுக்குமாறு மாநில அரசுகளை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மின்னணு பொருட்களின் உற்பத்தி முனையமாக இந்தியா உருவெடுத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். அரசு போக்குவரத்துக் கழக ஊழியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வியட்நாம் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா மற்றும் அஷ்மிதா சாலிஹா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். டெங்கு மற்றும் மலேரியா காய்ச்சல் பரவாமல் தடுப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாநில அரசுகள் மேற்கொள்ளுமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இன்று புதுதில்லியில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா இது தொடர்பாக உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். மாநில அமைச்சர்கள் நிலைமையை கண்காணித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு தேவையான செயல் திட்டத்தை அடுத்த 20 நாட்களுக்குள் வகுக்குமாறும் அவர் அக்கூட்டத்தில் அறிவுறுத்தினார். மத்திய மாநில அரசுகள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக மலேரியாவால் பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் மலேரியா முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்தார். தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மின்னணு பொருட்களின் உற்பத்தி முனையமாக இந்தியா உருவெடுத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இன்று ஜெய்ப்பூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் இதற்கு காரணம் என்று குறிப்பிட்டார். தகவல் தொழில்நுட்பத்துறையின் வளர்ச்சியைக் கண்டு உலக நாடுகள் வியப்படைவதாகவும் அவர் கூறினார். மின்னணு பொருட்களின் உற்பத்தி 11,50,000 கோடி ரூபாயை தாண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் பொதுமக்கள் தினசரி பயன்படுத்தும் பொருட்களின் விலை குறையும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் காரணமாக சரக்கு போக்குவரத்துக்கான செலவினங்கள் தொடர்ந்து குறைந்து வருவதாக சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், சரக்கு போக்குவரத்துக்கான செலவினங்கள் 16 சதவீதத்திலிருந்து 10 சதவீதமாக குறைந்துள்ளதாக தெரிவித்தார். நடப்பாண்டு இறுதிக்குள் இது 9% என்ற அளவுக்கு குறையும் என்றும் திரு நிதின் கட்கரி கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மருத்துவ செலவினங்களை வெகுவாக குறைக்க உதவிடும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. உயிர்காக்கும் 36 மருந்துகள் மீதான வரி முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
போக்குவரத்து தொழிலாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றியுள்ளதாக போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். அரியலூர் சென்னை இடையே குளிர்சாதன பேருந்து சேவையை இன்று தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
தமிழ்நாடு அரசானது 3 ஆண்டுகளில் 2 ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை பேசி முடித்திருக்கிறோம். ஒரு முறை 5% ஊதிய உயர்வும், அடுத்த முறை 6% ஊதிய உயர்வும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான பண பலன்களை வழங்குவதற்கு இந்த ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது 1100 கோடிக்கு நிதி ஒதுக்கி அவை வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் அடுத்த கட்டமாக இந்த ஆண்டு வரை ஓய்வு பெற்றவர்களுக்கான நிதி வழங்குவதற்கும் அதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகிறது. அதேபோல ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு என்பது படிப்படியாக வழங்கப்பட்டு வருகிறது.
உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உடல் உறுப்பு தானம் செய்பவர்களை சிறப்பிக்கும் வகையில் அரசு மருத்துவமனைகளில் அவர்களின் பெயர் கல்வெட்டில் பொறிக்கப்பட உள்ளதாக கூறினார். சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் வரும் 30ஆம் தேதி இந்த கல்வெட்டு திறக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். இதர அரசு மருத்துவமனைகளிலும் இது படிப்படியாக விரிவுபடுத்தப்படும் என்றும் திரு மா. சுப்பிரமணியன் கூறினார். தமிழக பொறுப்பு டிஜிபியாக திரு வெங்கட்ராமன் நியமிக்கப்பட்டுள்ளதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவினை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. தலைமை நீதிபதி திரு எம். எம். ஸ்ரீவத்சவா, நீதிபதி திரு அருள்முருகன் அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்துள்ளதால் இதில் தலையிட விரும்பவில்லை என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%இலிருந்து 5%மாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5%மாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட 11 மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், நாளை 12ஆம் தேதி அன்று தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் 3 நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், தென்மேற்கு வங்கக்கடலின் சில பகுதிகளிலும், 14ஆம் தேதி அன்று தமிழக கடலோர பகுதிகள், தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடலின் சில பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு இந்த நாட்களில் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மதுரை பெங்களூரு இடையேயான வந்தே பாரத் ரயிலில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளன. தங்களின் கோரிக்கையை ஏற்று கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பயணிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பேர் விநாயகம். பெங்களூர் ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறேன் நான். வந்தே பாரத் ட்ரெயின் பொதுமக்களுக்கு நல்ல வசதியாக இருக்குது. எக்ஸ்ட்ரா பெட்டிகள்லாம் இணைச்சது மக்களுக்கு நல்ல ஒரு சேவை.
ஒரு ஃப்ளைட்டுக்கு ஈக்குவலண்ட்டாக இதனுடைய ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது நிச்சயம் வந்து வரவேற்கத்தக்கது. இது பிற்காலத்தில் நல்லா வளரக்கூடிய ஒரு செக்ஷன் தான் இந்த வந்தே பாரத் ட்ரெயின். எல்லா இடத்துலையும் வந்து டே ட்ரெயினாக இருந்தாலும் சரி, நைட் ட்ரெயினாக இருந்தாலும் சரி, இந்த ஃபெசிலிட்டி வந்து மேலே மேலே அப்கிரேட் ஆகிட்டே போயிட்டே இருக்கிறது மக்களுக்கான ஒரு பெஞ்ச் மார்க் வந்து கிரியேட் பண்ணும் கண்டிப்பாக. அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
மாவட்டச் செய்திகள். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே 22 கோடி ரூபாய் செலவில் பாலாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள பாலத்தை மாநில அமைச்சர் திரு ஏ.வ. வேலு இன்று திறந்து வைத்தார். சிவகங்கை மாவட்டத்தில் அரசுப் பள்ளி மாணவர்களுக்கான கல்லூரி களப்பயண திட்டத்தினை ஆட்சியர் திருமதி பொற்கொடி இன்று தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உயர்வுக்கு படி நிகழ்ச்சியை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று தொடங்கி வைத்தார். நெல்லையப்பர் திருக்கோயிலின் 22 உண்டியல்கள் எண்ணப்பட்டதில் 19,28,000 ரூபாய் ரொக்கப்பணமும் 19 கிராம் தங்கமும் 295 கிராம் வெள்ளியும் காணிக்கையாக கிடைக்கப்பெற்றதாக கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் சுற்றுலாப் பயணிகள் மீண்டும் குளிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி அணையின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவை எட்டவுள்ள நிலையில் அணையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 1410 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இதன் காரணமாக தென்பெண்ணை ஆற்றின் கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். வியட்நாம் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 13-21, 21-13, 21-14 என்ற செட் கணக்கில் சீன தைபேயின் சென் சூ யூவை வென்றார். மற்றொரு மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் வெற்றி பெற்று அஷ்மிதா சாலிகாவும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஹாங்காங் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 15-21, 21-18, 21-10 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் பிரணாயை வென்றார்.
மற்றொரு ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் ஆயுஷ் ஷெட்டி ஜப்பானின் கோடை நரோக்காவை வென்றார். பார்வை குறைபாடு கொண்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்கும் உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்கான 16 பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்போட்டி பெங்களூரு மற்றும் தில்லியில் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி தொடங்கி 25ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். டெங்கு மற்றும் மலேரியா காய்ச்சலை கட்டுப்படுத்துவதற்கான செயல் திட்டத்தை அடுத்த 20 நாட்களுக்குள் வகுக்குமாறு மாநில அரசுகளை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மின்னணு பொருட்களின் உற்பத்தி முனையமாக இந்தியா உருவெடுத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். அரசு போக்குவரத்துக் கழக ஊழியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வியட்நாம் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா மற்றும் அஷ்மிதா சாலிஹா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.